நான் எல்லாருக்கும் என்னால் முடிஞ்ச உதவிகளை தானே செஞ்சேன், இருந்தாலும் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு யோசிக்கிறீங்கன்னா இந்த கதை உங்களுக்காக. இப்படித்தான் ராமனுக்கு நல்லது செய்ய போய் கைகேயிக்கு கெட்ட பேர் உண்டாச்சு. என்னது இது? தன் மகன் அரியணை ஏறுறதுக்காக ராமனை 14 ஆண்டுகள் வனவாசம் போகச் செய்தவள் ராமனுக்கு அப்படி என்ன நல்லது செஞ்சிருக்க முடியும்னு பாக்குறீங்களா? இந்த கதையை முழுசா கேளுங்க, உங்கள் கேள்விக்கான விடையும் அதில் தான் இருக்கு. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam, உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். கைகேயி ராமாயணத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம். தசரதனுக்கு மிகவும் பிடித்த மனைவி இந்த கைகேயி. ஷாஜஹானுக்கு எத்தனை மனைவிகள் இருந்தாலும் மும்தாஜ் எப்படி ஃபேவரட்டோ அது போலதான் தசரதனுக்கு கைகேயி. ரொம்ப தனித்தன்மையான கதாபாத்திரம் இந்த கைகேயி. தசரதனின் இளம் வயது ராணி. மிகவும் அறிவிற் சிறந்தவளாகவும் ஆளுமை தன்மை கொண்டவளாகவும் இருந்தா கைகேயி. அதே சமயத்துல வீரமும் விவேகமும் நிரம்ப பெற்றிருந்தா. கேக்கையா நாட்டு மன்னன் அஸ்வபதியோட மகள் தான் கைகேயி. கேக்கையா நாட்டுல பிறந்ததுனால கைகேயின்னே கூப்பிட்டாங்க. இவளோட உண்மையான பெயர் சரஸ்வதி. சின்ன வயசுல இருந்தே தந்தைக்கு பிரியமான பிள்ளையா வளர்ந்த கைகேயி எப்பவுமே அப்பாவையே சுத்தி சுத்தி வருவா. அதனால அவரோட எல்லா ஞானங்களும் இவளுக்கும் கிடைச்சது. அதே சமயத்துல போர்க்கலைகள்லையும் கை தேர்ந்தவள் ஆனா. தசரதனுக்கு மணம் முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அயோத்தி அரசன் தசரதன் சம்பராசுரன்னு ஒரு அசுரனோட போர் செய்ய வேண்டி வந்தது. அப்போ தசரதனுக்கு சாரதியா இளம் வயது பட்டத்து ராணி கைகேயி தான் தேர் சாரதியா போனா. போரோட உச்ச கட்டத்துல தேரின் அச்சாணி முறிந்து போக தன் கணவனோட உயிரை காப்பாத்தவும் அவன் போர்ல வெற்றி பெறவும் தன் கட்டை விரலையே அச்சாணி ஆக்குனா கைகேயி. இப்படி தன் உயிரையும் காத்து போர்லையும் வெற்றி பெறச் செய்த கைகேயிக்கு 2 வரங்கள் கொடுக்கிறதா சொன்னாரு தசரத மகாராஜா. அவ அதை பின்னொரு நாள்ல கேட்கிறதா சொல்லிட்டா. அந்த 2 வரங்களைத்தான் ராம பட்டாபிஷேகத்துக்கு முந்தைய நாள் கேட்டா கைகேயி. ராமன் காடாளனும் பரதன் நாடாளனும். ஒரு தந்தைக்கு இது எப்படி இருந்திருக்கும்? நாடே ராமனோட பட்டாபிஷேகத்துக்காக கொண்டாட்டத்துல இருக்கு. இப்படி ஒரு சூழ்நிலையில இந்த வரங்களை எப்படி கொடுக்கறது? இருந்தாலும் வாக்கு கொடுத்தாச்சு. அதனால மனசே இல்லாம கைகேயி கேட்ட 2 வரங்களையும் தசரதன் கொடுத்துட்டாரு. ராமன் சீதை லக்ஷ்மணனோட காட்டுக்கு வனவாசம் போய் 14 வருடங்கள் முடியும் தருவாயும் வந்தது. வானர படைகளோட ராமன், சீதை, லக்ஷ்மணன் அயோத்திக்கு வந்துட்டு இருந்தாங்க. அங்க வர்ற வழியில பரத்வாஜ முனிவர் தன்னோட ஆசிரமத்துல வந்து தங்கிட்டு போகும்படி கேட்டுக்கிட்டாரு. அதனால அன்னைக்கு ராத்திரி அங்கேயே தங்கிட்டாங்க. விடிஞ்சா 14 வருஷம் முடியும். பரதனும் சத்ருக்னனும் அக்னி பிரவேசம் செஞ்சிருவாங்க. அவங்கள தடுத்து நிறுத்தி தான் வந்துட்டு இருக்கிற செய்தியை சொல்ல ஸ்ரீராமன் அனுமான அனுப்பி வச்சாரு. அவரும் சரியான நேரத்துல போய் அவங்கள நெருப்புல விழாம காப்பாத்தினாரு.
அவர் பரதன் கிட்ட போய், அம்மா எங்க, அவங்கள நான் வணங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. பரதனும் ஸ்ரீராமனை பெற்ற பாக்கியசாலி அன்னை கௌசல்யா அப்படின்னு காட்டினான். கௌசல்யையை வணங்கினதுக்கு அப்புறமா மறுபடியும் அம்மா எங்கன்னு கேட்டாரு அனுமான். ஸ்ரீராமனுக்கு சேவை செய்த பாக்கியசாலி லக்ஷ்மணனையும் தம்பி சத்ருக்னனையும் பெற்ற அன்னை சுமித்திரை இதோ அப்படின்னு காட்டினான். சுமித்திரையை வணங்கினதுக்கு அப்புறமா உன்னை பெற்ற தியாகி அன்னை கைகேயி எங்கே அப்படின்னு கேட்டாரு அனுமான். தியாகின்னு சொன்னதும் பரதன் அப்படியே வெறிச்சு போய் பார்த்தான். அவள் தியாகியா? மகாபாவியாயிற்றே, அவளுக்கு மகனா பிறக்கிற அளவுக்கு நான் பாவம் செஞ்சுட்டேனேன்னு வருத்தப்படாத நாளே இல்லை, அவளை போய் நீங்க எதுக்கு வணங்கணும் அப்படின்னு கேட்டான் பரதன். அப்போதான் அனுமான் அவங்க யாருக்கும் தெரியாத கைகேயியின் இன்னொரு பக்கத்தை சொன்னாரு. கைகேயி தன் சிறுவயது முதலே தன் தந்தையை சுத்தி சுத்தி வருவா. அவள் தந்தை அஸ்வபதிக்கு பூர்வ ஜென்மத்தை தெரிஞ்சுக்கிற ஆற்றல் இருந்தது. அதனால பல நாட்டு அரசர்களும் அவரை தேடி வருவாங்க. அவங்களுக்கு பூர்வ ஜென்மத்தை பத்தி சொல்லி அதற்குண்டான பலன்களையும் பரிகாரங்களையும் கூட சொல்லி அனுப்புவாரு. இப்படிதான் கைகேயியும் பூர்வ ஜென்மத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவளை தேடி வர்றவங்களுக்கு துன்பங்களை தீர வழியும் சொல்லி அனுப்புவா. அப்படி ஒரு நாள் தனக்கு வாரிசில்லாத குறையை தீர்க்க வழி தேடி அஸ்வபதியை பார்க்க வந்தாரு தசரத மகாராஜா. அவனுக்கு பலன் சொன்னவளோ கைகேயி. அரசே, நீங்க உங்களோட முன்ஜென்மத்துல இந்த உலகத்துக்கே ஒளி வீசும் சூரியனா இருந்திருக்கீங்க. அப்போ உங்களுக்கு காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதின்னு 3 மனைவிகள் இருந்தாங்க. இந்த பிறவியில தசரதனா பிறந்திருக்கீங்க. காயத்ரி தான் உங்களோட மூத்த மனைவி கௌசல்யா, சாவித்ரி உங்களோட இரண்டாவது மனைவி சுமித்ரை, சரஸ்வதி நான் தான். என்னையும் நீங்க திருமணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா எங்க 3 பேர் மூலமா கடவுள் அவதாரமே உங்களுக்கு மகன்களா வருவாங்க. திருமண விஷயம் பத்தி என் தந்தை கிட்ட பேசிக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிட்டா. தசரதனுக்கு சந்தோஷம். கைகேயியை திருமணம் செஞ்சுக்க மன்னன் அஸ்வபதி கிட்ட பெண் கேட்டாரு. தன்னோட பெண் இவ்வளோ இளமையானவளா இருக்கா, அழகும் அறிவும் இளமையும் போர்த்திறனும் கொண்ட மகள் அயோத்திக்கு 3வது ராணியா இருக்கிறதுல அவருக்கு மனசில்ல. தன்னோட மகள் ஒரு பிரம்மச்சாரி அரசனுக்கு மனைவியாகி அவ வயித்துல பிறக்கிற குழந்தை நாட்டை ஆளணும்னு தான் அவருக்கு ஆசை இருந்தது. தன்னோட மனசுல இருக்கிறத அப்படியே தசரதன் கிட்ட சொல்லிட்டாரு அஸ்வபதி. தசரதனுக்கோ கைகேயியை திருமணம் செஞ்சுக்கணும், அதை விட அவளை திருமணம் செஞ்சுக்கிட்டாதான் தனக்கு புத்திர பாக்கியமே கிடைக்கும்னு விதி இருக்கிறதுனால அவளை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய அவசியமும் அவருக்கு இருந்தது. அன்னைக்கு அஸ்வபதிக்கு வாக்கு கொடுத்தாரு தசரத மகாராஜா. என்னோட மூத்த பட்ட மகிஷி கௌசல்யாவே ஆனாலும் கைகேயிக்கு பிறக்கிற குழந்தையையே நாடாள வைக்கிறதா உறுதி கொடுத்து கைகேயையும் கரம் பிடிச்சாரு.
தசரதன் 3 மனைவிகளோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாரு. ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்காக போனாரு தசரதன். அன்னைக்கு தான் அவரோட வாழ்க்கையில விதி விளையாட ஆரம்பிச்சது. தசரதன் சிறந்த வில்லாளி. ஒரு பொருளையோ இல்ல மிருகத்தையோ கண்ணால பார்த்துதான் அம்பையனும் அப்படிங்கிற அவசியமே அவருக்கு கிடையாது. அந்த மிருகத்தோட காலடி சத்தத்தை வச்சே ஒளி வந்த திசை நோக்கி அம்பு எய்தாருன்னா அது சரியா அந்த மிருகத்தை தாக்கிடும். சரவணன் அப்படிங்கிற ஒரு 14 வயது சிறுவன், இரு கண்களும் தெரியாத தன் பெற்றோர்களோட வாழ்ந்துட்டு வந்தான். அந்தக முனிவரோட மகன். ஒரு நாள் காட்டு வழியா தன்னோட அம்மாவையும் அப்பாவையும் ஒரு கம்பு வச்சு அதோட இரு புறமும் ஒரு தொட்டில் மாதிரி கட்டி முன்னும் பின்னும் அவங்கள இருத்தி கொண்டு வந்துட்டு இருந்தான். அவங்க தாகமா இருக்குதுன்னு சொல்ல பக்கத்துல தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக அவங்கள ஒரு மரத்தடியில இருக்க சொல்லிட்டு போனான். கமண்டலத்துல தண்ணீர் எடுத்துட்டு இருந்தான். அது ஒரு யானை தண்ணீர் குடிப்பது போல கேட்க சத்தம் வந்த திசை நோக்கி அம்பு எய்தாரு தசரத மகாராஜா. குறி தப்பல. அவர் எதிர்பார்த்தது யானை பிளிர்ற சத்தம். ஆனா கேட்டதோ மனிதனின் அபயக்குரல். அவருக்கு சப்த நாடியும் ஒடுங்கி போச்சு. கிட்ட போய் பார்த்தாரு, ஒரு சிறுவன் கீழே அடிபட்டு கிடக்குறான். அவன் உயிர் போகும் தருவாயில இருக்கிறான். அப்பவும் தன்னோட பெற்றோர் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போகும்படியும் அவங்க பாதத்திலேயே தன்னோட உயிர் பிரிய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டான். யாரு தாமேல அம்பு விட்டதுன்னு கேட்கல. கிட்ட வந்து நிக்கிறது மன்னன் தசரதன்னு கூட அவனுக்கு தெரியாது. தசரதன் அவனை அப்படியே கையில அள்ளிட்டு போய் அவன் பெற்றோர் இருக்கிற இடத்துல கொண்டு இறக்குனாரு. தங்களோட ஒரே மகன் இறந்த செய்தி கேட்டு துடிச்சு போனாங்க அவன் பெற்றோர்கள். தசரதன் அவன் இறந்து போயிட்டான்னு மட்டும் சொல்லல, தான் வேட்டைக்காக காட்டுக்கு வந்ததாகவும் அவங்களோட மகன் கமண்டலத்துல நீர் மோந்த சத்தம் யானை நீர் குடிப்பது போல கேட்க தான் தான் யானை என்று நினைத்து அம்பெய்ததாக சொன்னாரு. மகன் இறந்த துக்கத்துல அவன் பெற்றோர்களும் உயிர் விட்டாங்க. அவங்க இறக்கும் தருவாயில அந்தக முனிவர் தசரதனுக்கு ஒரு சாபம் கொடுத்தாரு. நாங்கள் எப்படி எங்கள் மகனை இழந்து துடிக்கிறோமோ அதே போல் நீயும் உன் மகனை இழந்து துடிதுடித்து இறப்பாய், புத்திர சோகம் உன்னை பீடிக்கட்டும் அப்படின்னு. அந்த சாபம் தசரதனுக்கு பேரிடியா இருந்துச்சு. இருந்தாலும் இன்னொரு புறம் மகிழ்ச்சி. புத்திர சோகம் புத்திரன் இருந்தாதானே வரும், இந்த சாபம் பலிக்கவாவது நமக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குமேன்னு சந்தோஷப்பட்டாரு. அரண்மனை திரும்பிய தசரதன் யாருக்கிட்டையும் எதுவும் பேசல. ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு கைகேயிக்கு மட்டும் தோணுச்சு. அவர் கூட போன மெய்க்காவலர்கள் மூலமா நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறமா தசரதன் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தி அது மூலமா புத்திர பாக்கியமும் கிடைச்சது. மூத்த மனைவி கௌசல்யைக்கு ராமனும், இரண்டாவது மனைவி சுமித்ரைக்கு லக்ஷ்மண சத்ருக்னனும், இளைய மனைவி கைகேயிக்கு பரதனும் பிறந்தாங்க.
தான் பெற்ற மகன் பரதனை விட ராமன் மேல அதிக பாசம் வச்சிருந்தா கைகேயி. எல்லாம் நல்லபடியா தான் போயிட்டு இருந்தது. சகோதரர்கள் 4 பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் நல்ல அன்பும் பாசமும் வச்சிருந்தாங்க, ஒற்றுமையா இருந்தாங்க. தசரதனுக்கு வயோதிகம் வர அடுத்த நாட்டை ஆளும் வாரிசை அறிவிக்க நினைச்சாரு. அரச நீதிப்படி மூத்த மகன் தான் அடுத்த மன்னன். அதனால ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய எல்லா ஏற்பாடுகளும் மும்முரமா நடந்துட்டு இருந்துச்சு. நாளும் குறிச்சாச்சு. ராமனோட பட்டாபிஷேக செய்தியை மந்தரை, அதாவது கூனி மூலமா தெரிஞ்சுக்கிறா கைகேயி. அதை கேட்டதுமே நல்ல செய்தி சொல்லியிருக்கிற, காதுல தேன் வந்து பாய்ந்தது போல் இருக்கு அப்படின்னு சொல்லி அவளை பாராட்டி தான் கழுத்துல கிடந்த முத்துமாலையை பரிசா கொடுத்தா. இப்பதான் கூனி தன்னோட வேலையை ஆரம்பிக்கிறா. உன் குடிய விளங்காம போற செய்தியை சொல்லியிருக்கேன், எனக்கு பரிசுதான் ஒரு கேடா அப்படின்னு தன்னோட வஞ்சக புத்திய கைகேயிக்கு புகுத்துறா கூனி. ஆனாலும் கைகேயி ராமனுக்கு கடுகளவும் கேடு நினைக்க விரும்பல. எறும்பூர கல்லும் தேயும்னு சொல்ற மாதிரி மந்தரையின் பேச்சு மெல்ல மெல்ல அவ மனசுக்குள்ள புக ஆரம்பிச்சது. உன் கணவன் உன் தந்தைக்கு கொடுத்த வாக்கு உனக்கு ஞாபகத்துல இல்லையா? உனக்கு பிறக்க போகும் மகனே நாடாழ்வான்னு அன்னைக்கு வாக்கு கொடுத்துட்டு தானே உன்னை கரம் பிடிச்சாரு. உன் மகன் பரதன் நாட்டுல இல்லாத இந்த நேரம் எதுக்கு அவசர அவசரமா இந்த பட்டாபிஷேகம்? இது தசரதனோட சூழ்ச்சி, உன்னை ஏமாத்துறாரு இந்த தசரதன். அன்னைக்கு போர்க்களத்துல உனக்கு கொடுத்த 2 வரங்கள் இருக்கு, அதை இப்பவே தசரதன் கிட்ட கேளு, உன் மகன் நாடாளணும் அப்படின்னா கூனி. அப்பவும் கூட கைகேயிக்கு ராம பட்டாபிஷேகத்தை தடுக்க மனசு வரல. ரொம்ப குழம்பி போனா. தான் தனிமையில இருக்க விரும்புறதா சொல்லி கூனியை அனுப்பி வச்சுட்டா. தனிமையில நிறைய விஷயங்கள் அவ கண் முன்னாடி தெரிஞ்சுது. தசரதன் அவளை முதன் முதல்ல பார்க்க வந்தது, பூர்வ ஜென்ம பலன்கள், திருமணம், தன்னோட அப்பாவுக்கு தசரதன் கொடுத்த வாக்கு, எல்லாத்துக்கும் மேல ரிஷிபுத்திரனை கொன்றதுனால அவருக்கு கிடைச்ச சாபம், நீயும் எங்களைப் போல புத்திர சோகத்தில் மாழ்வாய், அந்த கொடுஞ்சொல் அசரீரி போல அவ காதுல விழுந்துட்டே இருந்தது. தன்னோட 2 காதுகளையும் பொத்திக்கிட்டா. சத்தம் நிற்கவில்லை. காதுல போட்டிருந்த தோடுகளை வீசி எறிஞ்சா. சத்தம் நிற்கவில்லை. கைவிரல்கள்ல உள்ள மோதிரங்களை வீசினா. சத்தம் நிற்கவில்லை. வளையல்களை வீசினா. சத்தம் நிற்கவில்லை. தன் கேசத்தை அவிழ்த்து இரு காதுகளோட படர விட்டா. அப்பவும் சத்தம் நிற்கவில்லை. அது காதுகள்ல கேட்கும் சத்தமா இருந்தா தானே நிறுத்த. அது அவள் மனதினுள் கேட்கும் சத்தம். அதை எப்படி நிறுத்த முடியும்? அவ போட்டிருந்த அணிகலன்கள், ஆபரணங்கள்னு எல்லாத்தையும் கழற்றி வீசினா. பட்டத்து ராணி ஒரு பிச்சைக்காரிய போல, ஒரு பைத்தியத்தை போல தலைவிரி கோலமா கிடந்தா. இப்படி அலங்கோலமா கிடந்தவளை பார்த்ததும் தசரதனுக்கு பதட்டமாகிட்டு அவளை அப்படியே தூக்கிட்டு வந்தாரு. தான் மேல தசரதனுக்கு இருந்த அன்பையும் பதட்டத்தையும் தனக்கு சாதகமாக்கிட்டு மனசை கல்லாக்கிட்டு அந்த 2 வரங்களையும் கேட்டா. ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் இருக்க வேண்டும், பரதன் அரியணை ஏற வேண்டும் அப்படின்னு.
எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் கேட்காததுனால தசரதன் அந்த இரு வரங்களையும் கொடுத்தாரு. கைகேயி விதியின் கருவியானாள். ராவணவதம் நடக்கணும், அதுக்கு ராமன் காட்டுக்கு போகணும், இதுதான் விதி. இந்த விதியின் நாடகத்துல கைகேயி பழி ஏத்துக்கிட்டா. மர உரி தரித்து ராமனும் சீத்தையும் அவங்களுக்கு சேவகனா லக்ஷ்மணனும் நாட்டை விட்டு கிளம்ப நாடே அழுதது. கைகேயிய வாய்க்கு வந்தபடி சாபமும் கொடுத்தது. தன்னோட மகன் தன்னையும் பிரிந்து நாட்டையும் பிரிந்து காட்டுக்கு போறானேன்னு கவலையில தசரதனோட உயிரும் பிரிஞ்சது. கைகேயியோட நிலைமை இன்னும் மோசம். பெற்ற பிள்ளையாலும் ஊர் மக்களாலும் சுற்றியிருப்பவர்களாலும் வெறுக்கப்பட்டா. இதுல எந்த விதத்திலையும் சம்பந்தமில்லாத கௌசல்யை முதலான 60,000 பெண்கள் விதவைகளானாங்க. அந்த பழியும் கைகேயிக்கு தான். பெற்ற மகன் உட்பட அனைவராலும் வெறுக்கப்பட்டு 14 வருடங்கள் மனசுல பாரத்தோட வாழ்ந்தா கைகேயி. இப்ப கடைசியா ஹனுமான் மூலமா அவளோட தியாக உள்ளம் வெளிப்பட்டுச்சு. பரதா, நீ உன்னோட அன்னையை புரிஞ்சுக்கிட்ட லட்சணம் இவ்வளவுதான். அவள் எவ்வளவு பெரிய தியாகி தெரியுமா? உன் தந்தை தசரதனுடைய தாயார் இந்துமதி இளகிய மனம் கொண்டவள். செடி கொடிகளின் உணர்ச்சிகளை கூட அவளால உணர முடியும். ஒரு நாள் சிறுவனாக இருந்த தசரதன் அவளோட நந்தவனத்துல இருக்கும்போது தளதளன்னு இருந்த ஒரு தளிர கொடியில இருந்து ஒடிச்சிட்டாரு. ஒடிச்ச அந்த இடத்துல இருந்து பால் வடிகிறத பார்த்த இந்துமதி பெத்த மகன்னு கூட பார்க்காம தன் குழந்தையான தளிரை பிரிந்து இந்த கொடி எப்படி கண்ணீர் வடிக்கிறதோ அது போலவே நீயும் உன் மகனை பிரிந்து கண்ணீர் வடித்து மடிய கடவாய் அப்படின்னு சாபம் கொடுத்தாங்க. தசரத மகாராஜா ராமனுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிசூட்ட நினைச்சு அவரோட அரசவை ஜோதிடர்களை வற்புறுத்தி குறிச்ச முகூர்த்தத்தோட பின்விளைவுகளை சாஸ்திரங்களை பயின்ற அன்னை கைகேயிக்கு நல்லா தெரியும். அந்த முகூர்த்தத்துல ராம பட்டாபிஷேகம் நடந்திருந்தா, அன்னைக்கு ஸ்ரீராமர் அரியணையில அமர்ந்திருந்தா அதுவே அவரோட ஆயுள முடிச்சிருக்கும். புத்திர சோகம் தசரதனையும் முடிச்சிருக்கும். புத்திர சோகம் எப்படியும் நடக்கணும்னு இருக்கிறப்போ அது ராமனை விட்டு தற்காலிக பிரிவா இல்ல நிரந்தர பிரிவாங்கிறது தான் பிரச்சனை. தனக்கு கெட்ட பெயர் வரும்னு தெரிஞ்சிருந்தும் ஸ்ரீராமனோட உயிரை காப்பாத்த நினைச்சா உன் தாய். அந்த கணத்துல ராஜ்யத்துல அரணா இருப்பவன் மடிய வேண்டும் அப்படிங்கிறது நிச்சயம். அதுக்கு ஏற்கனவே ஆண்டு அனுபவிச்சு முதியவனாகி போன தசரதன் மடிவதே மேல்னு அவ நினைச்சா. அப்பவும் அவள் கேட்க நினைத்தது 14 நாட்கள் தான். ஆனா வாய் தவறி 14 வருடங்கள்னு வந்துட்டு. ராமனின் பிரிவை சகிக்காத தசரதனுக்கு இதுவே விஷமாகிட்டு. எந்த பெண் தன்னோட மாங்கல்யத்தை பணயம் வச்சு மாற்றான் மகனை பாதுகாப்பா? ராமன் மேல கைகேயி கொண்ட பாசம் அப்படி. நீ ராஜ்யத்தை ஏத்துக்க மாட்டேன்னு அவளுக்கு நல்லா தெரியும். அப்படி ஒருவேளை நீ ராஜ்யத்தை ஏத்துக்க சம்மதம் சொல்லியிருந்தாலும் உன்னையும் இழக்க அவ தயாரா இருந்தா. அவள்தான் உன் அன்னை கைகேயி.
அவளால தான் காட்டுல எங்கேயோ கிடந்த எங்களுக்கெல்லாம் ஸ்ரீராமனோட தரிசனம் கிடைச்சது. கரதூஷணன் முதல் ராவணன் வரை பல ராட்சசர்களோட வதமும் நடந்தது. அவளைத்தான் நம்ம எல்லாரும் வணங்கணும் அப்படின்னாரு அனுமான். அன்னைக்கு தான் கைகேயியோட உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்தது. காரணம் இல்லாம எந்த ஒரு நிகழ்வும் இந்த உலகத்துல நடக்காது. எதையும் தீர ஆராய்ந்து தெரிந்து கொள்ளாமல் நம்பவும் கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.